அனைவருக்கும் வணக்கம். எங்கும் நிறைந்திருக்கும் குருவின் அருளோடும் திருவின் அருளோடும் அட்சயலக்கண பத்ததியோட குரு சிவகாசி காளிமுத்து. அட்சயலக்கண பத்ததி அப்படிங்கிற ஜோட வைக்க நமது ஆசிரியர் உயர் திரு பௌடமூர்த்தி ஐயாவுக்கு வழக்கம் போல முதல் வழக்கம் தெரிவிக்கிறோம். நம்மள பல பேர் வெகு காலம் குழந்தை இல்லாமல் இருப்பாங்க. ஒரு மூணு வருஷம், நாலு வருஷம், அஞ்சு வருஷம் கழித்து கொஞ்சம் காலதாமதமாகி குழந்தை பெறுவாங்க. குழந்தை பிறந்த கொஞ்ச நாள் கழித்து பார்த்தீங்கன்னா கணவருடைய தொழிலோ கணவருடைய இயக்கங்களோ கொஞ்சம் சரியில்லாமல் போகும் பொழுது, இந்த குழந்தை பிறந்த நேரம் தான் சரியில்லை போலுக்கு, அப்பாவுக்கு அம்மாவுக்கும் சண்டைகள் வருது, தொழிலில் வந்து ஒரு வீழ்ச்சியாக இருக்குது, இந்த பிள்ளை பிறந்ததே சரியில்லை, சலிச்ச நேரம் சரியில்லை அப்படின்னா நிறைய பேர் சொல்லுவாங்க. அதாவது குழந்தை பிறந்ததுக்கப்புறம் அப்பாவோட தொழில் முன்னேற்றம், அப்பாவோட பொருளாதார முன்னேற்றம், அந்த குழந்தை பிறந்த நேரம் நல்லா இருக்கு போலுக்கு, அப்பாவை நல்லா தூக்கி விடுதும்பாங்க. இதே இது கொஞ்சம் சரியில்லை, கணவன் மனைவிக்குள்ள கருத்து வேறுபாடு வருதுன்னா குழந்தை உண்டானது சரியில்லைம்பாங்க, பிறந்தது சரியில்லைம்பாங்க. நம்ம கேள்விப்பட்டிருப்போம். கல்யாணம் முடிஞ்சிருக்கும், குழந்தை கிடச்சிருக்கும், கையில் பிள்ளை வளர்ந்துக்கிட்டு இருக்கும். ஒரு குறிப்பிட்ட சூழ்நிலைக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா கணவன் மனைவி சார்ந்த பிரச்சனை வரும், சண்டை போடுறதுக்கப்ப இந்த குழந்தை தான் அப்படின்னு திருப்பிடுவாங்க பெரியவங்க. அப்படின்னா அப்படி கிடையாது. உதாரணமாக எதைன்னு சொன்னால் உங்களுக்கு நல்லா புரியும். வாங்க, அட்சயலக்கண பத்ததி அப்படிங்கிற ஜோட முறை, சரிங்களா? பஞ்சாங்கம், குண்டலி. உதாரணமாக எல்லாரும் வழக்கமாக பார்த்தீங்கன்னா கால புருஷனுக்கு மேசத்திலிருந்து ஆரம்பிப்பாங்க. நம்ம உங்களுக்கு புரியணுங்கிறதுக்காக சொல்கிறேன் பாருங்களேன். உதாரணமாக நம்மளுக்கு வந்து ஒரு ஆளுக்கு வந்து விருட்சிக அட்சய லக்னம் போகுதுன்னு வச்சுக்கோங்க. ஒரு நபருக்கு, அவருக்கு குழந்தை அப்படிங்கிறது என்னன்னா ஒன்று இரண்டு மூன்று நான்கு ஐந்தாம் இடம், சரிங்களா? இதே மாதிரி பார்த்தீங்கன்னா இவருடைய மனைவி அப்படிங்கிறவங்க இந்த விருச்சிகத்துக்கு ஏழாம் இடம் யாரு? மனைவி ஸ்தானம். மனைவியின் குழந்தை அப்படிங்கிறது என்னன்னா ஒன்று இரண்டு மூன்று நான்கு ஐந்து. பாருங்க, கணவனின் அப்பாங்கிறவருக்கும், அதாவது என்னுடைய மகன் அப்படிங்கிறதும் என் மனைவியின் மகன் அப்படிங்கிறதும் ஸ்தானம் வந்து கரெக்டாக வரும். அப்போனா இங்கே வந்து எந்த பிரச்சனையும் கிடையாது. ஆனால் நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பிரபஞ்ச இயக்கங்கள் வந்து ஒரு குழந்தை பிறந்ததுனால கணவன் மனைவிக்குள்ள கருத்து வேறுபாடு வருதா அப்படின்னா இல்லை. இப்போ நம்ம வந்து ரயில் ஒரு ரயில் பெட்டி இருக்குது, அந்த ரயிலை பார்த்தா இன்ஜின் இருக்குது. இன்ஜின்னா குடும்பத் தலைவர் வச்சுக்கோங்க. ஒரு சந்தர்ப்ப சூழ்நிலைக்கு குடும்பத் தலைவருக்கு நேரங்காலம் சரியில்லை, அட்சய லக்னமோ அட்சய நட்சத்திர புள்ளியோ இல்லை கோச்சார கிரக இயக்கங்களோ கொஞ்சம் சரியில்லாமல் போகின்ற காலங்களில் ஒரு கடன் உருவாகணும், தொழில் கடன் உருவாகணும்னு இருக்குது. அப்போ என்ன செய்ய முடியும்? கடன் வந்ததாகும். உதாரணமாக பாருங்களேன், ஒரு நபருக்கு துலாம் அட்சலக்கணம் போதுன்னு வச்சுக்கோங்க. இது இன்னைக்கு கோச்சாரங்க. மூணு ஆறுக்கு ஆதிபத்தியம் பெற்ற குரு பகவான் எங்கே இருக்கிறாங்க அப்படின்னா பத்தாம் இடத்துல இருக்கிறாங்க. அப்படின்னா ஜாதகருடைய முயற்சி கடன் வந்து எங்கே உருவாகும்? தொழில போய் உருவாகும். மூன்று ஆறுக்குரிய குரு கோச்சாரத்தில் இன்னைக்கு எங்கே இருக்காரு? பத்தில் இருக்காரு. அப்புறம் கடன் உருவாகும். இது போல கோச்சார கிரக இயக்கங்கள் உங்களுக்கு கடன் உருவாங்கிற தன்மை இருக்குது. இதே மாதிரி பாருங்கள், துலாம் அட்சலக்கணம் ஒரு நபருக்கு போகுது, சரிங்களா? நான்கு ஐந்துக்கு ஆதிபத்தியம் பெற்ற சனி பகவான் ஆறில் இருக்கிறார். இவர் எத்தனை வருஷம் இருப்பார்? ரெண்டரை ஆண்டு காலங்கள் இருப்பாங்க. இப்போ ஒரு நபருக்கு ரொம்ப காலம் கழித்து ஒரு குழந்தை பிறக்குது. குழந்தை பிறக்கிற தருவாயில் ஜாதகர் தன்னை அறியாமல் கடனை வாங்கிக்கிட்டே போகிறாரு, இல்லை கடன் சார்ந்த விரயங்கள் போகுது அப்படின்னா அந்த குழந்தை பிறந்த நேரம் தான் செல்லணும்னு சொல்ல முடியுமா? முடியாது. ஏன்? இன்னைக்கு தேதிக்கு கோச்சாரத்துக்கு துலாம் மட்சலக்கணம் போகிறவங்களுக்கு கடன், நோய், வம்பு வழக்கு பிரச்சனைகள் வரங்கிற காலம் வரத்தான் செய்யும். மாற்றம் உண்டானா கிடையாது. அதே மாதிரி பாருங்கள், லக்னாதிபதி சுக்கிரன், ஏழாம் அதிபதி செவ்வாய் ரெண்டு பேரும் ஒன்று பன்னிரெண்டாங்க இருக்காங்க. அதாவது கணவனுக்கு மனைவிங்கிறவங்க ஒன்று பன்னெண்டாக இருக்காங்க. அப்போனா ஒரு சின்ன மனஸ்தாபம் வரும் அப்படிங்கிற தன்மை இருக்குது. அப்போனா அவரவங்களுடைய சுய ஜாதகம் சரியாக இருந்தது அப்படின்னா கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனை வரணும், இருதார ஜாதக அமைப்பு இருக்குன்னா இருதாரத்துக்கு கொண்டு போவோம். அது குழந்தைக்கு அதுக்கும் சம்மந்தம் இல்லை. காலதாமதமாகி குழந்தை பிறந்து குழந்தை பிறந்ததுக்கப்புறம் குழந்தை கிடைச்சதுனால தான் சரியில்லை அப்படின்னு சொன்னால் நம்ம எப்படி அதை ஒத்துக்க முடியும்? முடியாதுல்ல. அப்படின்னா அவருடைய சுய ஜாதகம் அப்படிங்கிறது வந்து இருக்கும். ஒரு சிலர் சொல்லுவாங்க, மூணாவதா ஒரு பொம்பளை பிள்ளை பிறந்தா அவனுடைய வாழ்க்கை வந்து நல்லாயிருக்கும் அப்படிம்பாங்க. அது வந்து ஒரு முந்தி காலத்தில் என்ன சொல்லுவாங்கன்னா, தொடர்ந்து பொம்பளை பிள்ளைலாம் பிறறாங்க, அடுத்தவன் பொம்பளை பிள்ளை பையன் பெற்றான் அப்படின்னா அவங்க மனசு வருத்தக்கூடாதனால பொம்பளை பிள்ளையா பெறப்ப நல்லா வந்துடுவாங்க, அது மூணாவது பொம்பளை பிள்ளை ரொம்ப டாப்பில் போயிடுவாங்க அப்படின்னு வந்து ஊக்குவிப்பாங்க. ஏன்னா மிதி காலத்தில் வந்து குழந்தை பிறப்புங்கிறது அதிகம். ஏழு பிள்ளை, பத்து பிள்ளை, பதினஞ்சு பிள்ளை பெற்றவங்க இருக்காங்க. அந்த நேரத்தில் ஒரு பிள்ளை ரெண்டு பிள்ளை நிப்பாட்டக்கூடாது அப்படிங்கிறதுக்காக நீ மூணாவது ஒரு பிள்ளை பெற்றுக்கோ அப்படின்னு ஊக்குவிப்பாங்க. சரிங்களா? அது வந்து அந்த கால சக்கரத்துக்கு தக்க. அப்படின்னா குழந்தை அப்படிங்கிறது அவங்களுக்கு ஜாதகம் அப்படிங்கிறது எப்போ பார்க்கணும்? பத்து வருஷம் கழித்து பார்க்கணும். அப்புறம் ஒரு சிலர் சொல்கிறாங்க, குழந்தை பிறந்து ஒரு ரெண்டு வருஷம் ஆகுது, அந்த குழந்தை பிறந்ததுலேருந்து அப்பாவுக்கு தொழில் முன்னேற்றம் இல்லை, கணவன் மனைவிக்குள்ள கருத்து வேறுபாடு வருதுன்னா வரத்தான் செய்யும். கணவர் அப்படிங்கிறவருக்கு, குடும்பத் தலைவர் அப்படிங்கிறவருக்கு வருமானம் வரலன்னா குடும்பத்தை எப்படி நடத்த முடியும்? அப்புறம் கணவன் மனைவிக்குள்ள கருத்து வேறுபாடு வரும்ல, அதனால தான் சண்டை வருது. அப்படின்னா வருமானத்தை பெருக்கிறதுக்கு என்ன செய்யணும்னு பார்க்கணும். அப்படின்னா அவர் உங்களுடைய ஜாதக நிலைகள் தான் குடும்பத்தை வழிநடத்த திருமணம் பண்ணுது. இதில் வந்து குழந்தைங்கிறது சம்மந்தப்படாது. சரிங்களா? இதை வந்து மக்கள் முதல்ல புரிஞ்சுக்கிட்டால் வாழ்க்கை வந்து நல்லாயிருக்கும். சரிங்களா? வாங்க முதல்ல இருந்து வருவோம். அஜய்குமார் சார் ரொம்ப நன்றி.
அதாவது ஒரு அண்ணன் வந்து ராஜேஷ் அப்படிங்கிறது வந்து நம்மளுடைய இப்போ யூடியூப் லைவ் நல்லா இருக்குது, இதை அப்படியே கம்மி பண்ணுங்கிறாங்க. இவருடைய கேள்வி என்னென்னா, திருமண வரன் பெண் சொந்தமாக அந்நியமா தயவு செய்து சொல்லுங்கள், நன்றி அண்ணா அப்படிங்கிறாங்க. உங்களுக்கு சொந்தத்தில் ஒரு பொண்ணு இருந்தால் பார்த்து முடிச்சிக்க வேண்டியதானே. பொதுவாக பார்த்தீங்கன்னா கொஞ்சம் காலத்துக்கு முன்னாடி என்ன சொன்னாங்கன்னா, சொந்தத்துக்குள்ளே ஒரு பெண் இருந்தது அப்படின்னா அவங்கள நம்ம கல்யாணம் முடித்தோம் அப்படின்னோம்னா பரம்பரை சம்பந்தமான ஒரு பாதிப்பு, மரபணு பாதிப்பு இருக்குன்னு சொல்லப்பட்டது. அது உண்மைதான். எப்படின்னு சொல்கிறேன் பாருங்களேன். ஒரு நபருக்கு சந்திரன் ராகு, சந்திரன் கேது இணைவு இருக்குது அப்படின்னா, சரிங்களா, அவங்களுக்கு வந்து தாய் வீட்டு வர்க்கத்துலேருந்து ஒரு பரம்பரை ஒரு பிரச்சனை இருக்குது அப்படின்னு அர்த்தம். சூரியன் ராகு, சூரியன் கேது இப்படி இவங்க இணைஞ்சிருக்கிறாங்கன்னா அதுக்கு பார்த்தீங்கன்னா தகப்பன் வீட்டு வழியில் இருக்கிற மூதாதையர் வழியில் இருக்கிற ஒரு மரபணு பாதிப்பு இருக்குது அப்படின்னு அர்த்தம். அப்படின்னா இப்படி இருக்கிற தருணத்தில் நம்மள அறியாமல் ஒரு சொந்தத்தில் ஒரு பெண் எடுத்து கல்யாணம் முடிக்கிறப்ப அந்த ஜீன்கள் மூலமாக நம்மளோட பரம்பரை தொடர்ந்து பாதிக்கப்படணுமா அப்படிங்கிறதுக்காக எல்லாரும் என்ன பண்ணாங்கன்னா டக்குன்னு மாற்றிக்கிட்டாங்க. எப்படி மாற்றிக்கிட்டாங்க? அந்நியத்தில் பெண் எடுக்க ஆரம்பித்தாங்க. சரிங்களா? அதனால் நம்மளுக்கு வந்து இந்த பிரபஞ்சம் அப்படிங்கிறது நம்மளுக்கான மணமகள் யாருங்கிறத ஏற்கனவே தீர்மானம் பண்ணி வச்சிருக்கிறாங்க. சரிங்களா? ஏற்கனவே சொல்லுவாங்களே, கடலில் விளையிற உப்பும் மலங்காட்டில் விளையிற நெல்லிக்காவும் ரெண்டும் ஒன்று சேர்ந்தனா உப்பாயிடுது, சாரி ஊறுகாவாயிடுதுங்கிறாங்க. அதுபோல் எங்கேயோ பிறக்கிற பொண்ணு எங்கேயோ பிறக்கிற ஆண் இருவரும் கல்யாணம் முடிச்சிடுறாங்களா, அது போல். சரிங்களா? வாங்க பார்ப்போம். இரண்டு ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி அஞ்சு பத்து மணி இருபத்தி ரெண்டு நிமிஷம் இரவு. சரிங்களா? திருச்சிராப்பள்ளியில் பிறந்திருக்காங்க. இவங்களுக்கு எப்போ கல்யாணம் என்னன்னு சொல்லணுங்கிறாங்க. சொந்தத்தில் வருமா அந்நியத்தில் வருமான்னு கேட்குறாங்க. பார்ப்போம் பிரபஞ்சம் என்ன சொல்லுதுன்னு பார்ப்போம். சரிங்களா? ராஜேஷ் ஆண். பிறப்புகால லக்னம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா நமக்கு மகரம். சரிங்களா? இன்றைய அட்சய லக்னம் அப்படிங்கிறது வந்து மேசம் போது. சரிங்களா? மேசத்தில் என்ன புள்ளி போகுது? பரணி ஒன்று. பரணி ஒன்றுங்கிற சுக்கிர நட்சத்திரம், எதிர்பாராத திடீர் திருமணங்கள் நடக்கக்கூடிய காலம். அப்படின்னா கிடைச்ச அப்படின்னா டக்குன்னு கல்யாணத்துக்கு ஏற்பாடு பண்ணணும் அப்படிங்கிற தன்மை. சரிங்களா? சுக்கிர பகவான் அப்படிங்கிறவர் இரண்டு ஏழுக்கு ஆதிபத்தியம் பெற்றவர். லக்னத்தில் இருக்கனால நல்ல அழகான அழகு மிளிர்ந்த அப்படிங்கிற ஒரு அமைப்புடைய ஒரு பெண் வருவதற்கு பிராப்தம் இருக்குது. சொந்தத்தில் தாய் மாமா மகா யாராவது இருந்தானா கூட திருமணம் முடிச்சதுக்கு பிராப்தம் இருக்குது. சுக்கிரனுக்கு எது இணைவாக நிற்கிறாங்க. சரிங்களா? பிராப்தம் அதிகமாக இருக்குது. இப்போ அட்சய லக்னத்திற்கு கேது லக்னத்துலையும் ஏழாம் இடத்துல ராகு இருக்குங்களா, இதுதான் ராகு கேது தோஷம். சரிங்களா? தோது இருந்தால் பக்கத்தில் இருக்கிற ஏதாவது ஒரு தெய்வ கோயிலை போய் வழிபாடு பண்ணிக்கோங்க. சரிங்களா? நம்மளுக்கு வந்து நல்ல தன்மையாக போகும். பரணி ஒன்று போகுதுன்னு திருமணத்திற்கான காலமாக போகுது. சரிங்களா? ராகு பகவான் வந்து ஏழாம் இடத்துல இருக்கிறாங்க. அப்படினால நம்மளுக்கு வந்து தொப்புள் கொடி உறவு முறையில் சொந்தத்தில் ஒரு வரன் வரக்கு பிராப்தம் இருக்குது. பெண்ணின் தன்மை கொஞ்சம் நம்மளோட கொஞ்சம் ஹைட்டாக இருக்குங்கிற பிராப்தம் இருக்குது. காலங்களும் நேரமும் நல்லா இருக்குது. வர்ற அம்ம வரனா நீங்கள் அமைச்சிக்கோங்க. சரிங்களா?
அடுத்த ஜாதகம். அதை யார் யாரெல்லாம் நம்மகிட்ட ஜாதகம் கேட்குறாங்களோ அவங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னா கண்டிப்பான முறையில் நம்ம வந்து பைரவர் வழிபாடு பண்ணோம். ஏசிஹெச்யூ உங்களுக்கு வந்து ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி பலன் சொல்லியிருக்கோம். நீங்கள் வந்து நம்மளுடைய வீடியோ லைவ் முடிஞ்சாலுமே இது ஆட்டோமேட்டிக்காக யூடியூப் சேனலில் இருக்கும். சரிங்களா? இப்போ நேற்று வந்து குழந்தைங்கிற சாணத்தில் போட்டோம். அதுக்கு முந்தின நாள் என்ன ஹெட்டிங்கில் போட்டோன்னு தெரியல. நீங்கள் பாருங்கள், உங்களுக்கு பதில் சொல்லியிருக்கோம். சரிங்களா? திரும்ப திரும்ப கேட்காதீங்க. சரிங்களா? தப்பாக நினைக்காதீங்க. அதாவது வேலை இடமாற்றம் சம்மந்தம் ஒரு அண்ணன் கேட்குறாங்க. நான் வேலை இடம் மாறலாமா, எப்போ மாறலாம் அப்படின்னு கேட்குறாங்க. இருபது பன்னிரெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழு. சரிங்களா? பத்து முப்பது ஏஎம். பிறந்த ஊர் திருநெல்வேலி. திருநெல்வேலி. கேட்கறது யார்? மாணிக்கராஜ் ஆண். இருபது பன்னிரெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழு, நேரம் பத்து மணி முப்பது நிமிஷம் காலையில், திருநெல்வேலியில் பிறந்தவர். When job change, எப்போ வேலை மாறலாம்? பிறப்பு கால லக்னம் அப்படின்றது கும்பம். இன்றைய அட்சய லக்னம் அப்படின்றது பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு வந்து மேசம். கும்ப லக்னத்தில் யார் பிறந்தாலும் எப்போ எது நடந்தாலும் எதிர்பாராமல் திடீர்னு தான் நடக்கும். சரிங்களா? அப்போனா எதையுமே நீங்கள் வந்து கெஸ் பண்ணவே கூடாது. வாழ்க்கையின் போக்கில் அப்படியே போக விடணும். திட்டமிடவே கூடாது. எதையுமே பிளான் பண்ணாமல் செஞ்சால் உங்களுக்கு சக்ஸஸ் ஆகிடும். அப்புறம் இந்த இடத்திற்கு பத்தாம் அதிபதி யார் அப்படின்னா நம்ம சனி பகவான். சரிங்களா? இந்த பத்தாம் அதிபதி இருக்கிற சனி பகவான் இவருடைய சுய ஜாதகத்தில் பன்னிரெண்டாம் இடத்துல அட்சய லக்னத்துக்கு பன்னெண்டில் இருக்கிறார். சரிங்களா? அப்படின்னா பத்துங்கிற தொழில் சாணம் சார்ந்த அலைச்சல்கள் இடமாற்றங்கள் ஏற்படுங்கிற தன்மை இருக்குது. இதே நேரத்தில் இவருடைய சுய இன்றைக்கு தேதியில் இருக்க கோச்சாரத்திலையும் சனி பகவான் இங்கே தான் இருக்கிறாங்க. அதனால் வந்து வேலை வந்து இவர் இடம் மாறிக்கிட்டே போய்கிட்டே இருக்கலாம். இன்னும் ஒரு இரண்டரை ஆண்டு காலங்கள் கண்டிப்பான முறையில் நம்ம ஒரு இடத்துல நிற்காம தாவுற மந்தி போல் இப்போ ஒரு வேலை பிறகு ஒரு வேலைன்னு தப்பிக்கிட்டே தான் இருப்பாங்க. ஏன்? பத்தாம் அதிபதி சனி பகவான் அட்சய லக்னத்துக்கு பன்னிரெண்டில். அப்படி இல்லைன்னா என்ன பண்ணும்? தூரமான வேலை, அலைச்சலான வேலை, இரவு பகல் வேலை, கண்ணை முழிச்சு நம்ம தொடர்ந்து வேலை பார்க்குற வேலை, இரவு வேலை அப்படிங்கிற மாதிரி வரும். சரிங்களா? நமக்கு அப்படிப்பட்ட வே வேலை தான் வரணுங்கிற தன்மை இருக்குது. பாருங்கள். சரிங்களா? மாணிக்கராஜுக்கு சொல்லியாச்சு. ம் அடுத்து அரவிந்த் அப்படிங்கிற ஒரு அண்ணன் கேட்குறாங்க. அதாவது ஏற்கனவே கேட்டவங்க வந்து கொஞ்சம் வழி விடுங்க. ஒரே கேள்வி வந்து ரெண்டு மூணு போடாங்க. சரிங்களா? என்ன காரணம் அப்படின்னோம்னா நம்மளுக்கு வந்து அடுத்தவங்களுக்கு பார்க்க கொஞ்சம் காலதாமதம் ஆகிடும்.
கிருஷ்ணமணி அப்படின்னு கேட்குறாங்க. நாலு நாலு ரெண்டாயிரத்தி ஒன்று, நாலு நாலு ரெண்டாயிரத்தி ஒன்று, நாலு மணி நாற்பத்தஞ்சு நிமிஷம் அதிகாலையில் பிறந்திருக்காங்க. அப்புறம் உங்களுக்கு வந்து நேர திருத்தம் இருக்கும். சரிங்களா? அப்போ நம்ம சொல்லுகின்ற பலன்களில் சிறு மாற்றங்கள் வரலாம். சரிங்களா? அப்புறம் நீங்கள் வந்து நேர திருத்தம் பண்ணிக்கணும். ஏன் அப்படின்னா அட்சலக்கண பத்ததி அப்படிங்கிற ஜோட முறையில் ஒரு நிமிஷம் மாறிச்சு அப்படின்னா ஒரு மாத பலன் மாறும், வித்தியாசம் அடிக்கும். நாலு நாலு ரெண்டாயிரத்தி ஒன்று, நாலு மணி நாற்பத்தஞ்சு நிமிஷம் அதிகாலையில் திருநெல்வேலியில் பிறந்தாங்க. ஜாப் எப்போ கிடைக்கும்? பிறப்புகால லக்னம் அப்படிங்கிறது வந்து நம்மளுக்கு வந்து கும்பம். இன்றைய அட்சலக்கணம் வந்து நமக்கு வந்து ரிஷபம். சரிங்களா? வேலையை பற்றி கேட்குறாங்க. அப்படின்னா இந்த அட்சலக்கணத்திற்கு பத்தாம் இடம் யார் அப்படின்னா சனி பகவான். கோச்சாரத்தில் சனி பகவான் பதினொன்றாம் இடம் அப்படிங்கிற லாபஸ்தானத்தில் இருக்கிறாரு, நல்லா இருக்கிறாரு. சரிங்களா? இப்போதைக்கு இந்த பத்தாம் இடத்திற்கு, சரிங்களா, மூன்றாம் இடம் அப்படி, சாரி பத்தாம் இடத்திற்கு ஆறாம் இடம் அப்படிங்கிற இடத்துல எட்டு பதினொன்றுக்கு ஆதிபத்தியம் பெற்ற குரு பகவான் கோச்சாரத்தில் அதிசாரமாக வந்து நிற்கிறாங்க. அப்படின்னா இவர் வந்து வருகின்ற டிசம்பர் மாதம் வரைக்கும் இருப்பார். அதற்கப்புறம் ஜனவரியில் அங்கிட்டு ரிவர்ஸ் போயிடுவார். அப்புறம் உங்களுக்கு வந்து அது வரைக்கும் வேலை வேலை சார்ந்த விஷயங்கள்ல சின்ன சின்ன தடங்கல்கள் இருக்கும் அப்படின்னு வந்து நம்ம உணர முடியுது. கோச்சார சனி பகவான் சப்போர்ட் பண்ணுறாரு. உங்களுக்கு பத்தாம் அதிபதி இருக்கிற சனி பகவான் லக்னத்தில் இருக்கிறாரு. அதே நேரத்தில் எட்டாம் அதிபதியும் சேர்ந்து இருக்கிறாரு. சரிங்களா? அதனால் உங்களுக்கு வந்து வேலை அப்படிங்கிறது வந்து உங்களுக்கு இப்போயே கிடைக்க பிராப்தம் இருக்குது. கொஞ்சம் பொறுங்க, ஜனவரி வரைக்கும் கொஞ்சம் பொறுங்க. ஜனவரி வந்தாலே உங்களுக்கான இயற்கையான வேலை வந்து கிடைச்சிரும். நம்மளுக்கு வந்து கார்த்திகை நாலு அப்படிங்கிற போய்கிட்டு இருக்கு. சரிங்களா? உங்களுக்கு வந்து ராகு ரெண்டுலையும் நமக்கு வந்து எட்டாம் இடத்துல கேது இருக்கிறாங்க. இப்படி இருக்கிறனால பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து எப்படிப்பட்ட வேலை கிடைக்கலாம் அப்படின்னு கேட்டோம்னா, இப்போ கோச்சாரத்தில் ராகுவும் நம்மளுக்கு கும்பத்தில் இருக்கிறாங்க பத்தாம் இடத்துல. அப்படி இருக்கனால ஒரு டெக்னிக்கல் ஃபீல்டு புதுசாக ஆரம்பிச்சிருக்கிற புது வகையான கெமிக்கல் ஃபேக்ட்ரி, இப்போ எல்லாம் tyre company, tube company, petroleum product சம்மந்தமான கம்பெனி, இப்படி எழுதுல தீப்பற்றுகின்ற கம்பெனி, இப்படிப்பட்ட இடங்கள்ல வேலை கிடைக்கிறதுக்கும் ஒரு பிராப்தம் இருக்குது. சரிங்களா? கொஞ்சம் ஒன் மந்த் போருங்க. கோச்சார குரு கொஞ்சம் நகலட்டும். ஏன் நகலணும்? பத்துக்கு ஆறில் குரு. அவர் யார்? எட்டு பதினொன்றுக்கு ஆதிபத்தியம் பெற்றவர். எட்டுனா தடைகள் தாமதங்கள். சரிங்களா? ஜனவரி பிறந்ததுன்னா அவருக்கு கிருஷ்ணமணி எனக்கு வந்து கிடைச்சிரும். சரிங்களா? இன்னொரு அண்ணன் கேட்குறாங்க, கண்ணன் அப்படிங்கிறவர் கேட்குறாங்க, கல்யாண வாழ்க்கை எப்படி இருக்கும்? கண்ணன் இருபத்தி ஆறு ஏழு ரெண்டாயிரத்தி ரெண்டு. சரிங்களா? இருபத்தாறு ஏழு ரெண்டாயிரத்தி ரெண்டு காலையில் ஒம்பது மணி முப்பத்தோரு நிமிஷம். சரிங்களா? பிளேஸ் வந்து சென்னை.
ஆண், இருபத்தி ஆறு ஏழு ரெண்டாயிரத்தி ரெண்டு ஒம்பது மணி முப்பத்தோரு நிமிஷம் காலையில் சென்னையில் பிறந்தவர். அவருடைய கேள்வி என்ன அப்படின்னா, ஃப்யூச்சரில் மேரேஜ் லைஃப் எப்படி இருக்கும் சார்? சரிங்களா? இன்னும் கல்யாணம் முடியல, அதனால் மேரேஜ் லைஃப்பை பற்றி எதிர்காலத்தை பற்றி கேட்குறாரு. ஏன் எதிர்காலத்தை பற்றி கேட்குறாரு? இவருடைய பிறப்பு கால லக்னம் அப்படிங்கிறது கன்னி, அதனால் எதிர்காலத்தை பற்றி கேட்குறாரு. இன்றைய அட்ச லக்னம் அப்படிங்கிறது பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு வந்து விருச்சிகமாக போகுது. சரிங்களா? அப்படி பார்ப்போம். அனுஷம் மூணு போகுது. சரிங்களா? அனுஷம் மூணு அப்படின்னு போகும்பொழுது இங்கே வந்து சனி மாடை நட்சத்திரங்கள் இயங்கும். சரிங்களா? அப்போனா இந்த தன்மை எப்படி இருக்கும் அப்படின்னா, நம்ம வந்து ஒரு கயரை பிடிச்சி விளாடுற மாதிரி, ஒரு கயரில் நாம ஒரு பக்கம் பிடிச்சிக்கிட்டோம்னா எதிர்முனையை இன்னொரு ஆள் பிடிச்சிருப்பாங்க. அப்போனா நம்மளை விட வலுவான எதிர்முனை அப்படிங்கிறது வந்து இயங்கும். எப்போ இந்த அட்சலக்கணம் போகிறப்ப நல்லா புரிஞ்சுக்கோங்க. யார் யாருக்கெல்லாம் மீன அட்சலக்கணம் போதோ, நம்மளுடைய கடக அட்சலக்கணம் போதோ, விருட்சிக அட்சலக்கணம் போதோ, இவங்க எல்லாருக்குமே பார்த்தீங்கன்னா நம்ம கையில் ஒரு கயர் இருந்ததுன்னா எதிர்முனையில் இருக்கிறவங்க வந்து வலுவானவனாக விரைவான விரைவாக செயல்படுகின்ற தன்மையில் இருக்கும். நம்மளுடைய செயல்பாடுகள் ஸ்லோவாக இருக்கும். ஏன்னா சனி மாடை நட்சத்திரம். எதிராளியோட செயல்பாடு வேகமாக இருக்கும். இதை நீங்கள் புரிஞ்சுக்கணும். ரெட்டை மாட்டு வண்டியில் ஒரு மாடு மெதுவாக போகிற மாடு, வயசான மாடு, ஒரு மாடு இளம் மாடு, வேகமாக போகிற மாடு, இதுதான் கணக்கு. சரிங்களா? அப்போனா நம்மளுக்கு வந்து காலங்களும் நேரங்களும் நல்லதாக இருக்குது. சரிங்களா? நம்ம என்ன பார்த்தோம்? அனுசம் மூணு பார்த்தோம். அனுசம் மூணு அப்படிங்கிறத பார்த்தீங்கன்னா நவாம்ச புள்ளி வந்து நமக்கு வந்து தற்சமயம் சப்போர்ட் பண்ணாது. அனுசம் ஒன்று, அனுசம் இரண்டு, அனுசம் மூன்று. நவாம்ச புள்ளி வந்து பன்னெண்டில் போகுது. அப்புறம் எதிர்காலத்துக்கான திட்டமிடுதலாக போகுது. ஏபி வந்து மூலம் ரெண்டுன்னு போகுது. ஏன் இந்த ஏபி அப்படின்னா அட்சய பாவகம் அப்படிங்கிறத பற்றி நம்மளுடைய ஆசிரியர் வேதிர புதடுமத்தையா புக்ஸில் வெளியிட்டிருக்காங்க. நம்மளுடைய சேனலில் ஏபி பற்றி ரெண்டு வீடியோ இருக்குது. சரிங்களா? கவனமாக பாருங்கள். ஏபி அப்படின்னா என்ன அப்படின்னா, இன்றைய நிகழ்வு ஒரு முப்பத்தி மூணு நாள் பதினெட்டு மணி நேரம் ஜாதகரை எதை இயக்குது அப்படிங்கிற தன்மை. அப்புறம் மூலங்கிற நட்சத்திரம் இங்கே இருக்குது. அப்படி இருக்கனால ஜாதகருக்கு தன் குடும்பத்தை பற்றி, படிப்பை பற்றி, வருமானத்தை பற்றி சிந்தனைகள் அதிகமாக இயங்கும். அப்படின்னா இப்போ நவாம்ச புள்ளி பன்னெண்டில் போகுதுன்னு சொன்னோம். அப்படி இருக்கனால இப்போ தான் ஆரம்பிச்சிருக்கு. முப்பத்தி மூணு நாள் இங்கிட்டு வந்திருக்கு. இது ஒரு ஃபுல் சர்க்கிள் ரவுண்ட் அடிக்கணும். சரிங்களா? அப்போனா தோராயமாக அடுத்த வருஷம் இந்த நேரத்து வரைக்கும் திருமணங்கிற பேச்சை பேசாமல், எதிர்கால மனைவியை பற்றின சிந்தனை வராமல் உங்களோட அன்றாட வேலையை பார்த்துக்கிட்டே இருங்க. மைண்டு ஸ்ட்ரெஸ் இல்லாமல் போயிடும். இல்லைன்னு வச்சுக்கோங்க, அதிகமான மன அழுத்தத்துக்கு ஆட்படுவோம். சரிங்களா? திருமணங்கிறது வந்து சாதாரண விஷயம் இல்லை, அமைதியாக இருக்கணும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழில் பிறந்த ஒரு அண்ணன் வந்து கேட்குறாங்க, என் மகனுக்கு வெளிநாட்டு வேலை வாய்ப்பு கிடைக்குமா? இது மகன் தான் நினைக்கிறேன், அவர் கேட்குறாரு. சரிங்களா?
மூணு பதினொன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழு. எம்மா எண்பத்தி ஏழு இரவு ஏழு மணி முப்பது நிமிஷம் சாயங்காலம் பிறந்திருக்காங்க. பிஎம். பிறந்த ஊர் சென்னை. மூணு பதினொன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழு ஏழு மணி முப்பது நிமிஷம் இரவு சென்னை. ஆண். இது தப்பாக போட்டேன்னா இதாக இருக்குது. ஆ கரெக்ட் கரெக்ட் தான். ஜென்ம லக்னம் வந்து ரிஷபம், இன்றைய வயதின் லக்னம் அப்படிங்கிறது கன்னி. சரிங்களா? பன்னிரெண்டாம் அதிபதியாக இருக்கின்ற சூரியன், சரிங்களா, இரண்டாம் வீட்டில் இருக்கிறார். வெளிநாட்டு வருமானங்கள் வரக்கூடிய காலம். ஒன்று பத்துக்கு ஆதிபத்தியம் பெற்ற புதன் இரண்டாம் இடத்துல இருக்கிறார். அப்படின்னா இவருக்கு வந்து வெளிநாடு சம்பந்தமான விஷயங்கள் இவருக்கு அனுகூலமாக இருக்கக்கூடிய காலமாக இருக்கு. முயற்சி பண்ணுங்க, சரிங்களா, கிடைக்கும். ஏன்னா சூரியனும் புதனும் நமக்கு வந்து சப்போர்ட் பண்ணுறாங்க. ஒரு அண்ணன் வந்து பொதுவாக டேட்டா பர்த் டைம் பொறுத்த மட்டும் போட்டு நிப்பாட்டிக்கிட்டாரு. கேள்வி கேட்டதானே நமக்கு தெரியும். கிருஷ்ணன் எனக்கு சொல்லிட்டோம்னு நினைக்கிறேன். அப்படியே இருங்க. ஓப்பன். இப்போ பாருங்க, பத்து ஜாதகம் பார்த்தோம். கட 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 கடன்னு. ஒரு நிமிஷம். அதாவது நம்மளுடைய சேனலில் போடுற இது வந்து ஆட்டோமேட்டிக்காக அப்படியே வரும். இப்போ ஒரு கேட்குற கிருஷ்ணமணி அப்படிங்கிறதுக்கு வந்து நம்ம சொல்லியிருக்கிறோம். அதனால் இந்த லைவ் முடிஞ்சோடனே இது ஆட்டோமேட்டிக்காக வந்து யூடியூப்பில் அப்லோட் ஆயிரும். ஒரு ரெண்டு செகண்டில் அப்லோட் ஆயிரும். திரும்ப கூட நீங்கள் போட்டு கேட்டுக்கலாம். சரிங்களா? ஆ ஒரு அண்ணன் கேட்குறாங்க. அதாவது அஸ்வின் ஸ்டார் மேசம் பபித் ஆ பார்வதி பிரியா அப்படிங்கிற கேட்குறாங்க. சரிங்களா? பிறந்த ஊர் போடாமல் போட்டிங்களா? செகண்ட் பேபி லேட் ஆகுது எப்போ கிடைக்குங்க? பிறந்த ஊர் போட்டிங்கன்னா நமக்கு சொல்லிடலாமே. அதனால் அடுத்த ஜாதகம் பார்ப்போம். சரிங்களா? ஒரு சில நேரத்தில் நம்ம வந்து அவசரமாக எழுதுகிறப்ப இப்படி தான் கவனக்குறை விட்டுருவோம். நமக்கு வந்து பிறந்த ஊர் வேணும். என்ன காரணம்னா இந்த அட்சய ரகை தீர்க்க ரகைம்பாங்க. அதன் மூலமாக நமக்கு வந்து ரொம்ப பெர்ஃபெக்டாக வருங்கிறதுக்காக எங்களுடைய ஆசிரியர் உயர் திரு பெருமுத்தி ஐயா அதை கொண்டு வந்திருக்காங்க. சரிங்களா? ரொம்ப துல்லியமாக இருக்கும். பதினேழு எட்டு ரெண்டாயிரத்தி ரெண்டு எட்டு மணி ஜீரோ அஞ்சு நிமிஷம் பிஎம். சரிங்களா? தஞ்சாவூரில் பிறந்திருக்கிறார்.
அவர் என்ன கேட்குறாருன்னா, நான் இப்போ இருக்கேன் ஒரு ஐடி கம்பெனியில் வேலை பார்க்குறேன், அதே வேலை நான் அப்படியே இருக்கலாமா, இல்லை நான் வேலையில் இடமாற்றம் பண்ணலாமா? பிரபுகால லக்னம் அப்படி இருக்குமோ, இன்றைய அட்சய லக்னம் அப்படிங்கிறது எங்கே போகுது அப்படின்னா நமக்கு இந்த ரிஷபம் போகுது. பத்தாம் அதிபதி யாருன்னா சனி பகவான். பத்தாம் அதிபதி சனி பகவான் ரெண்டாம் வீட்டில் இருக்கிறாங்க. சரிங்களா? அப்போனா வேலை நல்ல வேலையாக தான் இருக்குது. ஸோ தொழில் மூலமாக நல்ல வருமானங்கள் வேலைகள் எல்லாமே இருக்குது. சரிங்களா? இன்றைக்கி தேதிக்கு கோச்சாரத்தில் வந்து இந்த அட்சய லக்னத்திற்கு ஏழாம் இடத்துல கிரகங்கள் போகிறாங்க. யார் யார் போகிறாங்க? சூரியன் போகிறாரு, செவ்வாய் போகிறாரு, புதன் போய்கிட்டு இருக்கிறாங்க. அப்படின்னா இரண்டு ஐந்துக்கு ஆதிபத்தியம் பெற்ற புதன், ஏழு பன்னிரெண்டுக்கு ஆதிபத்தியம் பெற்ற செவ்வாய். சரிங்களா? அதுக்கப்புறம் நான்காம் ஆதிபத்தியம் பெற்ற சூரியன். இப்படி எல்லாரும் ஏழாம் இடத்துல போகிறாங்க. இந்த ஏழாம் இடத்துல போகிற என்ன விசேஷம்னா, பத்தாம் இடம்ங்கிற தொழில் ஸ்தானத்திற்கு இது பத்தாம் வீடு. அப்போ வேலை சார்ந்த அழுத்தங்கள் எதன் மூலமாக? தன் குடும்பத்தின் மூலமாக, தன் குழந்தையை நினச்சி, தன்னுடைய மனைவியை நினச்சி, தன்னுடைய எதிர்காலத்தை நினச்சி, தன்னுடைய சொத்துக்களை நினச்சி, தன்னுடைய அம்மாவை நினச்சி, இப்படி எல்லாமே வேலை சார்ந்த அழுத்தம். அதனால தான் இவருக்கு வந்து ஸ்ட்ரெஸ் அதிகமாக இருக்கனால, வேலை சம்மந்தமான அழுத்தம் இருக்கிறனால நம்ம வந்து வேலை இடமாற்றம் பண்ணலாமா அப்படின்னு கேட்குறாரு. தேவைப்படாது, இருங்க வரேன். கார்த்திகை நாலு. சரிங்களா? இப்போ வந்து நவாம்ச புள்ளி வந்து நல்லா சப்போர்ட் பண்ணிக்கிட்டு இருக்கு. நடக்கின்ற நிகழ்வு எல்லாமே எதிர்பாராமல் திடீர் ஒரு ஜாக்பாட்டு போல் கிடைக்குங்கிற தன்மை இருக்குது. சரிங்களா? ராகு பகவான் வேறு லக்னத்தில் இருக்கிறாரு. அதனால் வேலை நல்ல வேலையாக தான் இருக்குது. நம்ம தேவையில்லாமல் இடமாற்றம் பண்ணுங்கிற அவசியம் இல்லை. கோச்சாரத்தில் ராகு பாருங்கள், நம்மளுக்கு வந்து இந்த பத்தாம் இடத்துல இருக்கிறாங்க. அதனால் வேலை சம்மந்தமான அதிகமான அழுத்தங்கள் இருக்குது. ஆனால் வேலை நல்ல வேலையாக தான் இருக்குது. இருக்கிற வேலையை விட்டுறாங்க. சரிங்களா? நல்ல வேலையாக தான் இருக்குது. அப்படின்னா வேலை கஷ்டமாக இருக்குது அப்படின்னா கவலைப்படணும். இப்போ கோச்சாரத்தில் கிரகநிலைகள் சரியில்லை, ஏழில் போகிறாங்க அப்படின்னால அது பத்துக்கு பத்தாம் வீடு அப்படின்னால நம்மளுக்கு வந்து சின்ன சின்ன ஸ்ட்ரெஸ் வந்து அதிகமாக இருக்குது. இப்போ தோராயமாக நம்ம வந்து பதினோரு ஜாதகம் பார்த்துருக்கோம். சரிங்களா? இந்த பதினோரு பேரும் கண்டிப்பான முறையில் பக்கத்தில் இருக்கிற பைரவர் வழிபாடு பண்ணுங்கள். மேலும் ஏதாவது டீட்டெயிலாக தெரியணும், உங்கள் சொந்த பந்தம் யாருக்காதுன்னா அஸ்ட்ராலஜி கன்சல்டேஷன் வாங்குங்க. குடும்பம் கஷ்டப்படுறவங்க, பணம் கட்டி பார்க்க முடியாதவங்க இப்படி லைவுக்கு வாங்க. சரிங்களா? அனைவருக்கும் நன்றி. வாழ்க வளமுடன். நன்றி.